Hi guys, welcome to Nagapattinam two point zero. இன்னைக்கு நம்ம நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் மட்டும்தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நெடுஞ்சாலையில் எப்படி எப்படி புது ரோடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த புது ரோடு வந்து எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினம் வரதுக்கு முன்னாடி சிக்கலுக்கு முன்னாடி பனைமேட்லேயே வந்து பேரிகார்டு வச்சு டைவர்ஷன் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது பழைய ரோட்டில் கனெக்ட் ஆகிற மாதிரி. அந்த டைவர்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து நிறைய பேர் பூந்து பூந்து வந்து நம்ம பெட்ரோல் பங்கு வழியாக வந்து பூந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ முந்தானேத்தி பேஞ்ச மழையில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஆஹ் உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் போடுறேன். ஐவநல்லூருக்கு போகிற இடத்துக்கிட்ட, அதாவது சிவசக்தி நகர் தாண்டி வந்து மண் கொட்டி அங்கே வேலைகள் நடைபெறதை தடுத்து இருந்தாங்க. இதை தாண்டி வேகமாக போன ஒரு கார் வந்து ஆஹ் பிறண்டு ஒரு பெரிய ஒரு விபத்து ஆயிடுச்சு. அதனால இப்போ மறுபடியும் வந்து ஆஹ் பனைமேடு தாண்டி சிக்கல்கிட்டையுமே வந்து டைவர்ஷன் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தஞ்சாவூர்ல இருந்து வேளாங்கண்ணிக்கு வரவங்க, அந்த நெடுஞ்சாலையில் பயணிக்கிறவங்க எல்லாமே கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, கூகுள் மேப்பில் இப்படி தான் போட்டிருக்கு அப்படின்னு. மேப்பில் என்ன போட்டிருந்தாலும் நம்ம டைவர்ஷனுங்கிறது வந்து ப்ராப்பராக இங்கேருந்து போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை தான் வைக்கிறாங்க. அதை நீங்கள் ஒபே பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் இந்த வீடியோ வந்து யாராவது உங்கள் நண்பர்கள் வந்து இதை பயணம் செய்கிறாங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சிக்கலுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு டைவர்ஷன் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இருந்தே வந்து சிக்கலுக்கு போய் சிக்கல் பேருந்து நிலையத்திலேருந்து அந்த பழைய ரோடை வந்து பிடிச்சி போகிற மாதிரி. யாருமே தயவு செஞ்சு பொரவச்சேரி பெட்ரோல் பங்க், அதான் மஞ்சக்குளம் பெட்ரோல் பங்க் எய்தாப்பில் இருக்கிற ரோடை பிடிச்சி இந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு வர வேண்டாம். இது ரொம்ப ஆபத்தாகவும் இருக்குது. ரெண்டாவது, இந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐவநல்லூர் பகுதிக்கு போகிறப்ப மண் ரோடில் கனெக்ட் ஆகுது. அந்த இடம் வந்து இப்போ மழை பெஞ்சதுனாலே ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபோர் வீலர் போகிறதுக்காக இருந்தாலும் டூ வீலர் போகிறதுக்காக இருந்தாலும் ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு பயணமாக தான் இருக்குது. மறக்காமல் இதை வந்து நாகப்பட்டினம் தஞ்சாவூர் நெடுஞ்சாலைக்கான அப்டேட்டாக எடுத்துக்கோங்க.
யூஸ்வலாக சில யூடியூபர்ஸ் வந்து போடுற வீடியோக்களில் வந்து நம்ம பொரவச்சேரி பெட்ரோல் பங்க் எய்த்தாப்பில் இருக்கிற ரோடு வந்து நம்ம இந்த நெடுஞ்சாலையில் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரோடு தான் வந்து நம்ம பொரவச்சேரி பெட்ரோல் பங்குக்கு எதிர்த்தாப்பில் உள்ள இந்த ரோடு. ரொம்ப குறுகலான சாலை. இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்ம சைடு வாங்குறதுக்கு கூட இடம் கிடையாது. ரொம்பவே குறுகலான ஒரு சாலை. பெட்ரோல் பங்க் எய்த்தாப்பில் போகிற இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டு சாலை தான். இது தார் சாலை கூட கிடையாது, சிமெண்ட்டு சாலை தான். ரொம்ப குறுகலான ரோடு. ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா வயல், ஒரு குறுகிய பாலம் அப்படின்னு வந்து சைடு வாங்குறதுக்கோ இல்லை ரெண்டு வண்டி வந்துச்சுன்னா கூட முந்துறதுக்கான சரியான இடமா இந்த இடம் கிடையாது. அதனால் இந்த பெட்ரோல் பங்கு ரோடை வந்து தவிர்க்கிறது நல்லது.
பெட்ரோல் பங்க்லேருந்து சிவசக்தி நகர் போகிற அந்த சாலையை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த வழி தான் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கல், இது வந்து இப்போ நீங்கள் டைவர்ஷன் போட்டிருக்கிறது சிக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி, பின்புறம் சங்கமங்கலம் போகிற வழி, நேராக போகிறது தான் தஞ்சாவூர் போகிற வழி. இந்த இடத்துல தான் இப்போ டைவர்ஷன் ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பனமேட்டில் வந்து ஒரு டைவர்ஷன் ஒன்று போட்டிருக்காங்க. வெளியிலேருந்து வர வாகனங்கள் எல்லாமே அந்த பனமேட்டுக்கிட்டேருந்து அந்த டைவர்ஷனை யூஸ் பண்ணி போகிறது ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய பா பயணமும் வந்து பாதுகாப்பான முறையில் இரு கண்டிப்பாக இருக்கும். இந்த இடம்தான் வந்து நான் சொன்ன அந்த ஐவநல்லூர் கிட்ட நம்ம ரோடோடைய எண்டு. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புத்தூர்கிட்ட ட்ரம்பட் பாலம் கட்டுறதுக்கான பணிகள் நடைபெற்றுட்டு இருக்குது. அது எக்ஸாக்டாக வந்து சிவசக்தி நகர் தாண்டி ஐவநல்லூர் அந்த இடத்துல இருந்து புத்தூர் வரைக்குமா சாலைகள் வந்து எதுவுமே இல்லை. சாலைகள் எதுவும் சாலைகள் இல்லாமல் பணிகள் நடைபெற்றுட்டு இருக்குது. மண் ரோடாக தான் இருக்குது. அதனால் இருசக்கர வாகனங்களில் போகிறதும் நான்கு சக்கர வாகனங்களில் போகிறதும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. Thank you for வாட்சிங் Nagapattinam two point zero. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ. நாகப்பட்டினத்தோட பெருமைகளையும் நாகப்பட்டினத்தோடைய அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பெருமைமிகு நாகப்பட்டினம்ங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜையும் நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ. நான் உங்கள் நண்பன் ரூபன்.